வணக்கம் நண்பர்களே, மீண்டும் இந்த காணொளியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கம்பராமாயணத்தில் கைகேயினுடைய மனம் எவ்வாறு மாறியது, அதற்கு அவளுடைய நெருங்கிய தோழியான மந்தரை என்ற கூனி எவ்வாறு பங்காற்றினாள் என்பதை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வரிசையில், அதாவது இதுவரைக்கும் ராமனுக்கு முடிசூட்டு விழா நடக்கப் போகுது அப்படிங்கிறது வந்துட்டு அறிவிக்கப்படுகிறது. அது வந்து தெரிஞ்ச உடனே அயோத்தி நகர மக்கள் அனைவரும் அந்த நகரை அலங்கரிப்பதிலும் மிகுந்த உற்சாகத்தோடு ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர். ஆனால் இந்த தகவல் வந்து இதுவரைக்கும் கைகேயிக்கு தெரியாது. அவளுடைய நெருங்கிய தோழியான கூனிக்கு தான் தெரிய வருது. கூனிக்கோ ராமன் மேலே வந்துட்டு ரொம்ப கடுமையான கோபம். ஏன்னா சின்ன வயசுல வந்துட்டு அவளுடைய வளைந்த முதுகின் மீது மண் உருண்டைகளை வீசி எறிந்து பரிகாசம் செய்தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபம். இந்த செய்தி வந்துட்டு அவளுக்கு ரொம்ப வருத்தத்தையும் துயரத்தையும் அதே நேரத்தில் கோபத்தையும் கொடுக்கறதுனால உடனடியாக கைகேயினுடைய அரண்மனைக்கு போய் கைகேயை எழுப்பி அவளுக்கு வந்து இந்த தகவலை சொல்லி இந்த பட்டமளிப்பு விழாவை எப்படியாவது நிறுத்தணும்னு சொல்லிட்டு உடனடியாக அங்கே போகிறா. அங்கே போய் கைகேயை எழுப்பி ஒரு பௌர்ணமி இரவில் அந்த பிரகாசமாக ஒளி வீசக்கூடிய முழு மதியை ராகு என்ற பாம்பு விழுங்க வரும்போது கூட அந்த முழுமதி வந்துட்டு எப்படி சுடர் விட்டு பிரகாசமாக இருக்குதோ அந்த மாதிரி உனக்கு ஒரு பெரிய துயரம் சூழக்கூடிய சூழ்நிலையிலும் உன்னால் எப்படி நிம்மதியை தூங்க முடியுது அப்படின்னு சொல்லி கேட்குறா. ஆக கூனி அப்படி சொன்ன உடனே கைகேயி வந்து அவளை பார்த்து சிரிச்சுக்கிட்டே பேச ஆரம்பிக்கிறார். வெவ்விடம் அணையவள் விளம்ப வேல்கனால் தெவ்வடு சிலைக்கை என் சிறுவர் செவ்வியர் அவ்வவர் துறைதொறும் அறம் திறம்பலர் எவ்விடர் எனக்கு வந்து அடுப்பது ஈண்டு எனா அப்படின்ற. அதாவது இந்த இடத்துல கம்பர் என்ன சொல்றாரு, அந்த கூனியை எப்படி உருவகப்படுத்துறாருன்னா, வெவ்விடம் அணையவள் விளம்ப, அதாவது வந்து கடுமையான கொடிய நஞ்சை போன்ற அந்த கூனி வந்துட்டு கைகையிட்ட அப்படி சொன்ன உடனே வேல்கனால், அதாவது வந்து கூறிய வேல்களை போன்ற விழிகளை கொண்ட கைகேயி அப்படிங்கிறதுனாலதான் அவளை வந்து வேல்கனால் அப்படின்னு சொல்றாரு. தெவ்வடு சிலை கை என் சிறுவர் செவ்வியர், அதாவது கைகேயி என்ன சொல்றா, தெவ்வடு சிலை கை, பகைவர்களை கொன்று அழிக்கக்கூடிய சிலைனா வில்லு, அதை பிடித்திருக்கக்கூடிய கைகளோடு கூடிய என்னுடைய சிறுவர். என்னுடைய சிறுவர்னு இந்த இடத்துல வந்துட்டு கைகேயி யார சொல்றாங்க அப்படின்னா 4 பேர்த்தையும் சொல்றான். அதாவது அவள் வந்து தன்னுடைய கருவில் 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த பரதனை மட்டும் சொல்லாமல் இந்த இடத்துல ராமன், பரதன், லக்குவன், சத்ருகனன் அப்படின்னு 4 பேர்த்தையும் என் சிறுவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தெவ்வடு சிலைக்கை என் சிறுவர் செவ்வியர். என்னோட பசங்க 4 பேரும் நல்லா தானே இருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவ்வவர் துறைதொறும் அறம் திறம்பலர். அதாவது அவங்கவுங்களுக்கு என்னென்ன பணிகள் இடப்பட்டிருக்கிறதோ அந்த பணிகளில் எந்த விதமான குற்றம் குறைகளும் இல்லாம செஞ்சுட்டு வர்றாங்க. அப்படி இருக்கும்போது எவ்விடர் எனக்கு வந்து அடுப்பது ஈண்டு, அப்படி இருக்கும்போது எனக்கு அப்படி என்ன பெரிய துன்பம் வந்துட்டு இங்க வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு, அதோட மட்டும் இல்லாம அடுத்த பாட்டுல தொடர்ந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, பராவரும் புதல்வரை பயக்க யாவரும் உறாவரும் துயரை விட்டு உறுதி காண்பரால் விராவரும் புவிக்கு வேதமே அன ராமனை பயந்த எற்கு இடருண்டோ என்றாள். அதாவது பராவரும் புதல்வரை பயக்க யாவரும், பராவரும் புதல்வரை பயக்க யாவரும் அப்படின்னாக்க பெறுவதற்கு அரிய புதல்வர்களை பெற்ற எந்த பெற்றோர்களாவது உறாவரும் துயரை, அவங்களுக்கு ஏதாவது துயரம் வந்து சூழ்ந்திடும் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா? நல்ல பிள்ளைங்க இருக்காங்க, அவங்க வந்து நம்மளை பார்த்துக்குவாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு தைரியம் இருக்கும்போது மற்றவர்களால இந்த பெற்றோர்களுக்கு என்ன துன்பம் வந்துட போகுது அப்படின்னு நினைச்சு உறாவரும் துயரை விட்டு உறுதி காண்பரால், அந்த பயத்தையெல்லாம் நீங்க விட்டுட்டு மன உறுதியோடு இருந்தா நீங்க நிம்மதியா இருப்பீங்கல்ல, பெற்றோர்கள் நிம்மதியா தானே இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு ஒரு உலக நியதியின் அடிப்படையில் பார்த்தாலும் விராவரும் புவிக்கெல்லாம் வேதமே என்ன, அதாவது இந்த பிரபஞ்சத்துல பூமி அப்படிங்கிறது ஒரு கோள், இது போன்று பல்வேறு கோள்களும் இருக்கிறது. அத்தனை கோள்களுக்கும் வேதம் போன்றவன் ராமன் அப்படிங்கிறாங்க. அதனாலதான் விராவரும் புவிக்கு எல்லாம் வேதமே ஆன அந்த வேதத்தை போன்ற ராமனை பயந்த எற்கு இடருண்டோ. இந்த இடத்துல நம்ம ரொம்ப கவனிச்சு பார்க்கணும். அது போன பாட்டுல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, என் சிறுவர் செவ்வியர், என்னுடைய 4 பிள்ளைகளும் நல்லா இருக்காங்க. அந்த இடத்துல 4 பேர்த்தையும் சொல்லிட்டாங்க. ஆனா இந்த பாட்டுல குறிப்பா ராமனை கைகேயி தன்னுடைய மகனாக சொல்லக்கூடியதாக கம்பர் வந்து சொல்றாரு. விராவரம் புவிக்கலாம் வேதமேயான ராமனை பயந்த எற்கு இடருண்டோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆக கைகேயி வந்து இந்த மாதிரி சொன்ன உடனே இப்ப கூனி வந்து அடுத்து கொஞ்சம் கூட யோசிக்கல. ஏன்னா அவதான் ரொம்ப நல்லா தயார்படுத்திட்டு வந்திருக்காள்ல, இவளை எப்படியாவது பேசி மனசை மாத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காள்ல. அதனால அவளுக்கு உடனடியா பதில் சொல்றா. ஆனா இந்த இடத்துல அப்படியே சைக்காலஜிக்கலா எதிரியை வந்து சைக்காலஜிக்கலா அடிக்கிறதுன்னு சொல்லுவோம்ல, அந்த உளவியல் பூர்வமா ஒரு தாக்குதலை தொடுக்கக்கூடிய பாடல் தான் இந்த பாடல். ஆழ்ந்த பேர் அன்பினால் அணைய கூறலும் சூழ்ந்த தீ வினை நிகர் கூனி சொல்லுவாள், வீழ்ந்தது நின் நலம் திருவும் வீழ்ந்தது வாழ்ந்த நல் கோசலை மதியினால் என்றாள். அது ஆழ்ந்த பேரன்பினால் இந்த இடத்துல கைகேயியை சொல்றாரு. ஏன் அப்படின்னா, இந்த நான் சொல்லியிருந்த முதல் பாட்டுல அந்த பசங்க 4 பேர் என்னுடைய பசங்க அப்படின்னு சொல்றா. அதுக்கு அடுத்த பாட்டுல இந்த அண்ட பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய பூமி மட்டுமல்லாத அத்தனை கோள்களுக்கும் சேர்த்து வேதத்தை போன்ற ராமன் என்னுடைய மகன் அப்படின்னு சொல்றா. தான் பெற்ற மகனை மட்டும் சொல்லாமல் எல்லா பிள்ளைகளையும் தன்னுடைய பிள்ளைகள் போல் சொன்னதுனால ஆழ்ந்த பேரன்பினால் அணைய கூறலும் அப்படின்னு சொல்லிட்டு கம்பர் இந்த இடத்துல சொல்றாருங்க. ஆனா அப்படி அவ சொன்ன உடனே சூழ்ந்த தீ வினை நிகர் கூனி சொல்லுவாள். அந்த கூனி அப்படியே அந்த கைகையை சூழ்ந்து நிற்கக்கூடிய ஒரு தீ வினையா கம்பர் சொல்றார். அவ என்ன சொல்றா? வீழ்ந்தது நின் நலம். இந்த இடத்துல பாருங்க, அந்த விளைவை முதல்ல போடுறா. நின் நலம் அப்படின்னு அவ ஆரம்பிக்க கிடையாது. வீழ்ந்தது நின் நலம். முதல்லயே அது டேமேஜ் ஆயிடுச்சு, கீழே போயிடுச்சு. நின் நலம். இங்க முதல்ல எதை சொல்றா பாருங்க, உன்னுடைய நலம், உடல் நலம், உள்ளத்து நலம் எல்லாம் கீழே விழுந்து போயிடுச்சு, சிதைஞ்சு போயிடுச்சு அப்படின்ட்டா. வீழ்ந்தது நின் நலம் திருவும் வீழ்ந்தது. திருண செல்வம், உன் சொத்து போக போகுது. இந்த இடத்துல நம்ம நல்லா உன்னை கவனிச்சு பார்த்தோம்னா, நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம்னு சொல்லுவோம் இல்லையா? அப்ப நம்முடைய ஆரோக்கியம், உடல் நலம், மனநலம் இதெல்லாம் முக்கியம் இல்லையா? அதனாலதான் அதை கொண்டு வந்து முதல்ல போடுறா, வீழ்ந்தது நின்னலம். அதுக்கப்புறம் தான் சொத்து போறதை பத்தி சொல்றா, திருவும் வீழ்ந்தது. ஏன்? வாழ்ந்தனல் கோசலை மதியினால் என்றாள். இப்ப இந்த இடத்துல நம்ம நல்லா இந்த வரியை யோசிச்சு பார்க்கணும். வாழ்ந்தனல் கோசலை, கோசலைக்கு உயர்வு வந்துருச்சு, அவ நல்லா வாழ போறா. மதியினால் அப்படின்னா கோசலைக்கு வந்துட்டு நல்ல அறிவு இருக்கு, அறிவு கூர்மை இருக்கு. அதனால வந்து சாமர்த்தியசாலியா தன்னுடைய மகனை பட்டத்துல வந்து போய் உட்கார வைக்கிறா. உனக்கு அறிவு கிடையாது. யாரா இருந்தாலும் அறிவு இல்லைன்னு சொன்னோடனே ஒரு கோபம் வரும் இல்லையா? அதனாலதான் இந்த இடத்துல அந்த வார்த்தையை பயன்படுத்துறா. வீழ்ந்தது நின்னலம் திருவும் வீழ்ந்தது வாழ்ந்த நல் கோசலை மதியினால் என்றாள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்துட்டு இப்ப கைகேயிக்கு கூனி சொல்றா. இப்ப உனக்கு எல்லாமே நீ கெடுதல் வரப்போகுது, நீ எல்லாத்தையும் இழக்க போற அப்படின்னு சொல்லிட்டு கூனி சொன்ன உடனே கைகேயி அதுக்கு என்ன பதில் சொல்ற அப்படின்னாக்க, அன்னவள் அவ்வுரை உரைப்ப, அன்னவள்னா கூனி, அன்னவள் அவ்வுரை உரைப்ப, அதை அப்படி சொன்ன உடனே ஆயிழை, ஆயிழை அப்படிங்கிறது கைகேயி. ஆயிழை மன்னவர் மன்னன் என் கணவன். என் கணவன் யாரு? மன்னவர் மன்னன். மன்னவர் மன்னன் என் கணவன் மைந்தனேல் பன்னரும் பெரும் புகழ் பரதன் பாருதனில் என் இதன் மேல் அவட்கெய்தும் வாழ்வு என்றாள். அதாவது அன்னவள் அவ்வுரை உரைப்ப ஆயிழை மன்னவர் மன்னன் என் கணவன் மைந்தனேல் பன்னரும் பெரும்புகழ் பரதன் பாருதனில் என் இதன் மேல் அவர் எய்தும் வாழ்வு என்றாள். அது கூனி அப்படி சொன்ன உடனே ஆயிழை கொடியிடையாளாகிய அந்த கைகேயி என்ன சொல்றா? மன்னவர் மன்னன் என் கணவன். என்னுடைய கணவன் தசரத மகாராஜா இருக்கார்ல, அவன் யாரு? சக்கரவர்த்தி, மன்னர்களுக்கெல்லாம் மன்னன், மன்னவர் மன்னன் என் கணவன். மைந்தனேல் என் பையன் யாரு? பன்னரும் பெரும் புகழ் பரதன். ஏற்கனவே பெறுவதற்கரிய புகழையெல்லாம் அடைந்த பரதன் என்னுடைய பையன். அப்படி இருக்கிறப்ப இந்த உலகத்துல பாரதனில் என் இதன் மேல் அவட்கு எய்தும் வாழ்வு, இதுக்கு மேல அவங்க ரெண்டு பேர்த்துக்கு என்ன பெரிய பேரு கிடைச்சிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். இது வரைக்கும் அவங்களுக்கு கிடைச்சதே போதும், இதுக்கு மேல என்ன பெருசா வேணும், அப்படி என்ன இழந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி கைகை இந்த இடத்துலையும் விட்டு கொடுக்காம ராமன் முடிசூட்டிக் கொள்வது சரி அப்படிங்கிற கோணத்துல தான் இதுவரைக்கும் இந்த விவாதம் தொடர்கின்றது. இதை முறியடிக்க அந்த கூனி என்ன விதமான உரைகளை, பொய்யுரைகளை பரப்புகின்றாள் என்பதை அடுத்தடுத்து வரும் வாரங்களில் பார்ப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.